ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு கார மருந்து எப்படி அரைக்கிறது, அது எப்பப்போ ஊற்றணும், அவங்களுக்கு எப்பப்போ ஊற்றினா அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Believe Wonder Content subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் இந்த மருந்து எப்படி எப்படி பண்ணுறது வந்து முக்கியமான கண்டென்ட்லாம் நான் சொல்லியிருக்கேன். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன, குழந்தைங்க சாப்பிட்றதுனால என்னென்ன விளைவுகள் வரும், ஸோ அது எவ்வளோ பெனிஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து கருவேப்பிலை, வேப்பிலை கொழுந்து, நுணா இலை கொழுந்து, மிளகு, சீரகம், உப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், நல்லெண்ணெய், பூண்டு. நல்லெண்ணெய் வந்து தா இதை நம்ம வதக்கி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதை எடுத்துக்கிறோம். கருவேப்பிலை, வேப்பிலை, நுணா இலை கொழுந்தெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு இலை இங்கே பாருங்கள், நான் இமேஜில் காட்டியிருக்கேன். ஸோ அதுபடி எடுத்துக்கோங்க. சிலர்லாம் வந்து நம்ம வேப்பிலையெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ சிட்டிலேயே வளர்ந்தவங்கன்னா, ஸோ அவங்களுக்காக காட்டியிருக்கேன் வேப்பிலை. இது வந்து நுணா இலை. இது இப்படி தான் இருக்கும், காய் இப்படி தான் இருக்கும். இந்த காயை வந்து குருவிங்கெல்லாம் சாப்பிட்டு உடம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும். ஸோ அது இந்த இலையில இருக்க கொழுந்து தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து நம்ம வில்லேஜ் சைடில் நிறைய இடத்துல எங்கெங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். பட் சிட்டியில் இருக்கவங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்கணுன்னா இதை மோஸ்ட்லி காலி பிளாட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அங்கெல்லாம் வந்து நிறைய செடிகள்லாம் முளைச்சிருக்கும் இல்லையா? அதில் கண்டிப்பாக இது ஒரு செடியாக இருக்கும். நீங்கள் தேடினீங்கன்னா கிடச்சிரும். ஸோ இது இந்த இலை இப்படி தான் இருக்கும். ரொம்ப இதை மஞ்சனத்தி இலைன்னு சொல்லுவாங்க. ஹைலி பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ எங்கே கிடைக்கும் நீங்கள் தேடாமல் இதை கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பொதுரில் கால் காலி பிளாட்டில் கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நானும் அப்படி தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பிளாட்டில் இருந்து தான் இதை எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த க்ளூ கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை நம்ம வீட்டில் நார்மலாகவே கிடைக்கும். ஸோ நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மூணு திங்ஸ் தான் மேஜராக நம்ம யூஸ் பண்ணி இந்த கார உர மருந்து பண்ண போகிறோம். இது வந்து நமக்கு இந்த பழம் தேவையில்ல, இமேஜ் பர்பஸ்க்காக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மிளகு, சீரகம், பூண்டு வந்து உரிச்சு எடுத்துக்கணும். ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம வதக்கி அம்மியில் நல்லா அரைச்சி வெயிலில் காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு அப்பப்போ ஊற்றிக்கலாம். அது எப்பப்போ ஊற்றுறதுன்னு நான் சொல்கிறேன். இதில் என்னென்ன இதை சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் முக்கியமாக calcium, iron, vitamin K, antioxidants, fibre content நிறைய இருக்குது. கால்சியம் என்ன ஆகும் அப்படின்னா குழந்தைங்க வளரும் போது தேவையான அந்த எலும்புக்கு தேவையான கால்சியம், அப்புறம் போன் பற்கள்லாம் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு தேவையான கால்சியம், அயன் கண்டென்ட் வந்து உங்களுக்கே தெரியும் நம்ம எதுக்காக அயன் எடுத்துக்கிறோம். ரத்த சிவப்பணுக்களை அதை உருவாக்கி உடலில் ஆக்சிஜன் எடுத்து போகும். உடம்பு ஃபுல்லாக ஒரு இடத்துல ஆக்சிஜன் நல்லா பரவுது அப்படின்னும் போதே அந்த உடம்பு ரொம்ப ஆரோக்கியத்துக்கான ஒரு அறிகுறி இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம அயன் கண்டென்ட் எடுத்துக்கிறோம்.
விட்டமின் கே கே வந்து எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ரத்தம் உறையும் இல்லையா, ஸோ அந்த பர்பஸ்க்காக நம்ம இதை எடுத்துக்கிறோம். அப்புறம் விட்டமின் கேல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஸோ உடலில் இருக்க எல்லா செல்லும் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஃபைபர் வந்து நல்லா ஜீரண சக்தி கொடுக்கும். ஸோ இந்த உர மருந்தில் இவ்வளோ இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு ஒரு நம்ம டெய்லி நார்மல் லைஃப்பில் யூஸ் பண்ணுற சின்ன சின்ன பொருட்களை நம்ம குழந்தைங்களுக்கு இவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதில் நம்ம கொடுக்க முடியுது. இதில் இருக்க மற்ற பொருள் பார்த்திங்கன்னா மெக்னீஷியம், பாஸ்பரஸ், விட்டமின் சி, அப்புறம் காப்பர், இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இது இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து உர மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சின்ன குழந்தையா இருக்கும் போதே ஊற்றுனாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வேப்பிலை கொழுந்து இவ்வளோ எடுத்துக்கிட்டால் போதும். நுணா இலை ஒரு இலை, அது பாதி, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொழுந்து இல்லைனாலும் இந்த மாதிரி ஓரளவுக்கு இளமையாக இருக்க ஒரு இலையை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை அப்படி தான் ஒரு அஞ்சு இலை எடுத்திருக்கேன். பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, கல் உப்பு. ஓகேங்களா? நம்ம வந்து வ இந்த மாதிரி ஒரு சின்ன கடாயை வச்சுட்டு ரொம்ப ஸ்லோவாக வச்சிடணும் அடுப்பு. அந்த மாதிரி வச்சுட்டு நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு மட்டும், அது வதங்குற அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஊற்றி நல்லா நான் நம்ம வதக்கிக்கணும். அது பச்சையாக தெரியக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நல்லா வதக்கி இதை எடுத்துக்கணும். மோஸ்ட்லி எங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்கள்லாம் பிறந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு தீட்டு எடுக்கிறாங்க, ஒரு ஏழாம் நாள் எட் ஒன்பதாம் நாள் அப்படி எடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எடுக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன துணி எடுத்துக்கிட்டு அதுக்குன்னே எடுப்பாங்க. சின்ன துணியை எடுத்துகிட்டு அதில் ரெண்டு சீரகம், ஒரு உப்புக்கல், அதை என்ன பண்ணுவாங்க, நல்லா மூட்டை மாதிரி கட்டிட்டு சுடு தண்ணியில் போட்டுடுவாங்க. அந்த சுடு தண்ணி ஒரு கால் பாலாடை, அவ்வளோதான். நம்ம ஊரில் கால் பாலாடை கால் சங்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கால் சங்கு அந்த குழந்தைங்களுக்கு ஊற்றுவாங்க. ஒன்று விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு ஊற்றும் போது இதை க உடம்பு ஊற்றும் போது இதை ஊற்றுவாங்க. அப்புறம் குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஒன் மந்த்து அப்படி ஆயிடுச்சு அப்படின்னும் போது காரம் ஒரு லைட்டாக ஒரு அரை மிளகு அளவுக்கு, இப்போ நம்ம செய்கிறோம் இல்லையா, அதில் அரை மிளகு அளவுக்கு தான் நம்ம வச்சு ஊ தாய்ப்பால்லையோ இல்லை சுடு தண்ணியோ கலந்து ஊற்றணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஜீரண சக்தி நல்லாயிருக்கும். அந்த பால் குடிக்கிறதுனால வர சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா வாமிட்டிங், ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். நம்ம இதில் வேப்பிலை, நுணா இலை, மஞ்சனத்தி இலைன்னு சொல்கிறோம். ஸோ இந்த வேப்பிலை, மண் நுணா இலை, மஞ்சனத்தி இலை சொல்கிறோம் இல்லையா, இதோட நேச்சுரலாக என்ன பண்ணோன்னா, இப்போ உடம்புல எதுனா ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ஜுரம் வருது அப்படின்னா அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக தான் இதை நம்ம முன்னாடியே நம்ம பெரியவங்கெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள்லாம் இதை தான் சாப்பிட்டு வளர்ந்தோம். இப்போ எங்கள் தலைமுறைக்கும் நாங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இது தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் செய்து பாப்பாவுக்கு தைரியமாக கொடுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து எக்ஸ் எந்த கெமிக்கல்ஸ் கிடையாது, எதுவும் இல்லையா இல்லையா ஸோ இது அதனால சொன்னேன். இந்த மாதிரி நம்ம அம்மியில் வச்சு தண்ணி விட்டு நல்லா ஒரு மைய அரைச்சிக்கணும். ஒட்ட ஒட்ட அரைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி மைய அரைச்சிக்குங்க.
நம்ம செய்கிற இந்த மருந்தை எப்பப்போ கொடுக்கலான்னா, ஒரு ரெண்டு மாதம் குழந்தைங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க, ரெண்டு மாதம் ஒரு மூணாம் மாதத்துலேருந்தே உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்னா ஒரு மூணாம் மாதம் கூட எடுத்துக்கோங்களேன் பாப்பா பிறந்து. ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அரை மிளகு அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்து ஓரளவுக்கு ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு ஒரு டேப்லெட் மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தாய்ப்பாலில் சுடுதண்ணில் குழந்தைய தலைக்கு ஊற்றிட்டு குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் இதை ஊற்றணும். ஊற்றும் போது என்ன பண்ணணும்னா, ரெண்டு பேர் தான் நம்ம எப்பவுமே குழந்தைங்களுக்கு உடம்பு ஊற்றுவோம் இல்லையா? ஸோ ஊற்றும் போது பாப்பா அங்கே வாய் திறந்து உடனே வாங்கி சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, பச்சை தண்ணி இருக்குல்ல, நம்ம எப்பவுமே வெந்நீரில் தான் குளிப்பாட்டுவோம். வெந்நீரில் விட்டுட்டு பச்சை தண்ணி ஒரு ஜக்கு எடுத்துக்கிட்டு தொப்புள் மேலே ஊற்றணும். ஸோ நீங்கள் தொப்புள் மேலே ஊற்றும் போது குழந்த ஆண் வாய் திறக்கும். ஸோ அப்போ தான் நீங்கள் இந்த மருந்தை வந்து அந்த கால் பாலாடு தான் ஊற்றணும். நீங்கள் அதிகமாக தாய்ப்பாலில் கலந்து அரை பாலாடை முக்கால் பாலாடை ஊற்றிட்டாலும் என்ன ஆகும்னா உங்களுக்கு வாய் ஃபுல்லாக கசப்பாயிடும். ஸோ நமக்கே கசப்பு எப்படி இருக்கும்னு தெரியலையா? என்னதான் மருந்தாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விதத்தில் விடணும். அது ரொம்ப குட்டி குழந்தையா இருந்தால் கூட அதுங்களுக்கு நம்ம ஒரு கால் பாலாடை ஜஸ்ட் அந்த மருந்து கலக்கி நல்லா ஊற்றுற கன்சிஸ்டன்சி இருக்கணும். பாலாடைலேருந்து வர அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கால் பாலாடை அதை ஒரு முழுங்கு அவங்க முழுகிற அள முழுங்குற அளவுக்கு வைக்கணும். அவங்க தொண்டெல்லாம் சின்னதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம தண்ணியை ஒருத்தர் வந்து தொப்புள் மேலே அந்த பசு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம இந்த பாலாடையில் எடுத்து பாப்பாவுக்கு வாய்க்குள்ளே ஊற்றணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றணும். இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு பிளேட் எடுத்து அரைச்சதை இப்படி குட்டி குட்டியாக வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டோம்னா வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வரும் ஒரு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், அரை மிளகு கால் மிளகு அளவு தான் இதிலேருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் இது கண்டிப்பாக நிறைய நியூ மாம்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் அம்மாங்க இருப்பாங்க, சில சிலருக்கு தெரியும் தெரியாது இல்லையா? ஸோ அவங்க எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து பெனிஃபிட் ஆகிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் இது கொடுத்து ச இந்த மருந்து சாப்பிட்றதுனால முக்கிய பெனிஃபிட் என்னென்னா, குழந்தைங்க சாப்பிடும்போது வாந்தி எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது இருக்காது. அந்த வாந்தி எடுக்கிறது, ஜுரம், சளி பிடிக்காது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. உங்கள் குழந்தைகள் எப்போவுமே ஆரோக்கியமாக சிரிச்சுட்டு அழகாக இருக்கணும் அப்படின்னா பாரம்பரிய முறையில் நம்ம செய்கிற இதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ நாங்களும் ஃபாலோ பண்ணோம், எங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லாயிருக்காங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் இதை தான் சொல்ல வந்தேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறமா நான் உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் விசேஷம் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெய்பர்ஸ் யாருக்காவது உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ், அதாவது ஒரு கல்யாணம், வீடுக்கு கிரகப்பிரவேசம், காது குத்தல், ஒரு சீமந்தம், ஒரு நலங்கு வைக்க போகிறோம், ஏதோ ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ், பெரிய ஃபங்க்ஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு டிஜிட்டல் invitations, அதாவது வாட்ஸ்அப்பில் நம்ம ஷேர் பண்ணிக்கிற மாதிரி invitations வேணும்னா நீங்கள் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் அது மூலமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு ஹோம்மேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஸ்மால் பண்ணுறேன், எனக்கு வந்து social media management பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணி கேட்டிங்கன்னா நான் பண்ணித்தரேன். அதுக்கான போஸ்டர்ஸும் நான் ரெடி பண்ணித்தரேன். ஸோ தேவைப்படுறவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.